ஒரே நாளில் தாய் தந்தையை இழந்து அனாதையாக நிர்கதியாய் நின்ற மூன்று குழந்தைகளின் எதிர்காலம் கருதி தனியார் அறக்கட்டளை ஒரு லட்சம் ரூபாய் மூன்று குழந்தைகளுக்கும் பங்கிட்டு வங்கியில் டெபாசிட் செய்துள்ளது. மேலும் தலா ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் வழங்கப்படும் என உறுதியளித்து ஆதரவு கரம் நீட்டியுள்ளது. தஞ்சை வடக்கு வாசல் அருகில் உள்ள சுண்ணாம்பு காலவாய் சாலையில் வசித்து வந்தவர்கள் மெய்யழகன் மல்லிகா தம்பதியினர். இவர்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் மற்றும் ஒரு ஆண் குழந்தை உள்ளனர். இந்நிலையில் கோடை விடுமுறைக்காக மல்லிகா தனது மூன்று குழந்தைகளையும் அழைத்து கொண்டு தாய் வீட்டிற்கு சென்றுள்ளார். வீட்டில் தனியாக இருந்த மெய்யழகன் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு உயிரிழந்தார். கணவன் இறந்த தகவல் அறிந்து வீட்டிற்கு வந்த மல்லிகா கணவன் உடலை பார்த்து வைத்தக்கண் வாங்காமல் அழாமல் வெறித்து பார்த்தபடி இருந்துள்ளார். கணவன் உடன் இடுகாட்டிற்கு உறவினர்கள் எடுத்து சென்றனர். தன்னையும் தனது மூன்று குழந்தைகளையும் அனாதையாக ஆக்கிவிட்டு கணவன் இறந்துவிட்டார் என்ற துக்கத்தில் இருந்த மல்லிகா மயங்கி விழுந்தார். இடுகாட்டில் கணவன் உடல் அடக்கம் செய்யப்பட்ட அதே நேரத்தில் வீட்டில் மயங்கி விழுந்த மல்லிகா மரணமடைந்தார். ஒரே நாளில் அடுத்தடுத்து தந்தையையும் தாயையும் இழந்து செய்வதறியாது அனாதையாய் நிர்கதியாக மூன்று குழந்தைகளும் நின்றனர். குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு யாராவது உதவி செய்யுங்கள் என கண்ணீர் மல்க உறவினர்கள் கேட்டுக்கொண்டனர். இந்த செய்தி தனியார் தொலைக்காட்சியில் வெளியானது. இந்த செய்தியை பார்த்த தனியார் அறக்கட்டளை மூன்று குழந்தைகளுக்கும் உதவி செய்ய வேண்டும் என முடிவெடுத்து அதன்படி மூன்று குழந்தைகளையும் தஞ்சையில் உள்ள பிரபல ஜவுளி கடைக்கு அழைத்து சென்று அவர்கள் விருப்பத்திற்கு ஏற்ப உடைகள் வாங்கி கொடுத்து அவர்களை மகிழ்வித்தது அறக்கட்டளை நிர்வாகம். அவர்கள் வீட்டிற்கு அழைத்து வந்து மெய்யழகன் மல்லிகா தம்பதியினரின் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் குழந்தைகளின் உறவினர்கள் தெருவாசிகள் முன்னிலையில் அறக்கட்டளை செயலாளர் ஒரு லட்சம் ரூபாய் மூன்று குழந்தைகளின் பெயரில் வங்கியில் டெபாசிட் செய்வதாக கூறி ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை தாம்பூலத்தட்டில் வைத்து குழந்தைகளின் தாத்தாவிடம் வழங்கினார். மேலும் குழந்தைகள் பெயரில் வங்கியில் கணக்கு துவங்கி மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் போடப்படும் என அனைவரது முன்னிலையிலும் உறுதியளித்தார். அப்போது குழந்தைகள் மூன்று பேரும் அறக்கட்டளை செயலாளரின் கைகளை பற்றி கொண்டு கண்ணீர் விட்டு அழுதனர். அப்போது அவர், தஞ்சாவூர்காரர்கள் நாங்கள் இருக்கிறோம் என பயப்பட வேண்டாம் என குழந்தைகளுக்கு ஆறுதல் சொன்னார்.